அரபுமலை தொடரிலே சுட்டெரிக்கும் மாதவன் ஒளியிலே பூத்திருக்கும் என் தமிழ் சொந்தங்கள் நடுவிலே தங்கமலர் பறித்து தமிழ்த்தாய்க்கு சூட்டிவிட்டு செந்தமிழிலே எனதுரையை தொடங்குகின்றேன். அவையோரே, பெரியோரே, நாளைய வரலாறே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தமிழும் தமிழர்களுக்கான பெருமையும் எண்ணில் அடங்காதவை. அதில் மிகவும் பெருமை மிக்க ஒன்று பண்டைய கால வணிகம். என் தலைப்பும் அதுவே. இப்பொழுது நாம் எல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங், டிஜிட்டல் பேமெண்ட் என்று சொல்கிறோம். இதன் ஆரம்பம் என்னவென்று தெரியுமா? ஆம், வணிகத்தின் ஆரம்பம் பண்ட பரிமாற்ற முறையாகும். அதாவது மக்கள் தன்னிடம் அதிகமாக இருக்கும் பொருளை நுகர்வோருக்கு கொடுத்து அதற்கு பதிலாக தன்னிடம் இல்லாத பொருளை வாங்குவதுதான் பண்ட பரிமாற்ற முறையாகும். சங்க இலக்கியங்கள் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. நற்றிணை எனும் நூலில் தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் பிறநாட்டு உப்பின் கொள்கை சாற்றி என்ற இந்த பாடலின் பொருள் நெல்லை கொடுத்து உப்பை வாங்கினார்கள். அடுத்து குறுந்தொகையில் பாலோடு வந்து கூழோடு பேரும் இந்த பாட்டின் பொருள் ஆட்டுப்பாலை கொடுத்து தானியங்களை பெற்றார்கள். அது மட்டுமல்லாமல் தொல்காப்பியத்தில் நீர்வழி மற்றும் நிலவழி வணிகத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் மீனோடு நெற்குவி என்ற புறநானூறு பாடலின் மூலம் முசிறியில் சேரர்களின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி பற்றி சிறப்பிக்கிறார்கள். அது மட்டுமா, நம் ஔவை மூதாட்டி திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்ற பாடலின் மூலம் பொருளின் பெருமையும் அதை ஈட்ட போராடு என்று அழகாக கூறியுள்ளார். கணியன் பூங்குன்றனாரோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற இந்த பாடல்களின் மூலம் வெளிவர்த்தகத்தையும் இவ்வுலகம் யாவர்க்கும் சமம் என்று எடுத்துரைக்கிறது. பல ஆயிர ஆண்டுகளுக்கு முன்பே நம் தமிழ் வணிகர்கள் கிரீஸ், ரோம், எகிப்து, சீனம், மெசொப்பொட்டேமியா, பாபிலோனா போன்ற நாட்களுக்கு கடல் மூலம் ஏலம், இஞ்சி, மிளகு, முத்து மற்றும் சங்கை போல பல பொருட்களை ஏற்றுமதி செய்திருந்தார்கள். நிலவழி வணிகம் மட்டுமல்லாமல் நீர்வழி வணிகத்திலும் ஆதிக்கம் செலுத்தினார் நம் முன்னோர். அக்கால மன்னர்களான சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் அனைவரும் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தனர். கரிகால சோழன் பூம்புகார் துறைமுகத்தை விரிவுபடுத்தினார். பேரொளி சேரன் பல நாடுகளுடன் வணிகம் செய்தார். ப பாண்டிய மன்னர்கள் மீன், முத்து மற்றும் நறுமண பொருளை விற்று தமிழர்களுக்கான பெருமையை சேர்த்தார்.
பல இப்பொழுது கடல் வழி வணிகத்தை பாதுகாக்க இருக்கும் நேட்டோ போன்ற அமைப்புகள் போல் ஏறக்குறைய ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்பே நம் தமிழ் வணிகர்கள் தங்களை சாந்து என்று குழுக்களாய் அமைத்து கொண்டு களவு போ பொருட்கள் களவு போவதிலிருந்து தங்களை தாங்களே காப்பாற்றி கொண்டனர். இவை அனைத்தும் அக்கால தமிழ் வணிகர்களின் ஆதிக்கத்தையும் அக்கால தமிழ் வணிகத்தின் வலிமையையும் துணிச்சலையும் அறிவையும் காட்டுகிறது. வாழ்வியல் நெறி மட்டுமல்லாமல் வணிக நெறியும் சிற வணிக நெறியும் குறிப்பிட்டுள்ளார் என் ஐயன். வாணிகம் செய்வதற்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் என்ற இந்த குரல் குரலின் மூலம் வணிகம் செய்பவர்கள் பொருளை நுகர்வோருக்கு விற்கும் போது அது தன் பொருளாக நினைத்து ஒழுங்காக விற்பனை செய்யும் வணிகர்கள் சிறப்பார்கள் என்று கூறியுள்ளார். ஆக சிறுவணிகம், பெருவணிகம், தனிநபர் வணிகம், நீர்வழி வணிகம், நிலவழி வணிகம் என்று எல்லா வகையிலும் நம் தமிழ் வணிகர்கள் நேர்மையாக வணிகம் செய்தார்கள். அடுத்து பட்டினம்பாலை எனும் நூலில் நாடு நின்று நன் நெஞ்சுவோர் என்ற இந்த பாடலின் பொருள் பழந்தமிழர்களின் பழந்தமிழர்களின் நேர்மையை கூறுகிறது. மதுரையில் மதுரை அழகர்மனை நாணயங்கள், கருவூர் கல்வெட்டுகள், கொடல்மணல் அகழ்வாய்வுகள், கீழடி அகழ்வாய்வுகள் இவை அனைத்தும் அக்கால தமிழர்களின் வணிகத்தை எடுத்துரைக்கிறது. அக் பழந்தமிழர்கள் காடோடு மலையோடு கடலோடு சிறப்பாக உறவாடி சிறப்பாக உறவாடி உழைத்து பல நாடுகளுக்கு பயணித்து இவ்வுலகை வணிகத்தால் கட்டி ஆண்டார்கள். அத்தகைய பெருமைமிக்க வணிக வரலாற்றை சேர்ந்தவர்கள் நாம் என்று பெருமை கொள்வோம். பெருமை கொள்வது மட்டும் நிறுத்தாமல் இக்கால இளைஞர்கள் வீடு, நாடு, சமூகம், அரசியல் என்று அனைத்தையும் உணர்ந்து எதிலையும் தடுமாறி விழாமல் தங்கள் ஆற்றலை பெருக்கி உயர உயர கவனமாக பறந்து சிறக்க வேண்டும். போற்றுவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவர் தூற்றட்டும், வெற்றி எனும் இலக்கை அடையும் வரை எதிர் நீச்சலிட்டு செல்வோம். இறுதியாக உறுதியாக வென்றே தீருவோம் என்று கூறி என் உரைக்கு திரையிட்டு முடித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க அதன் பெருமை. நன்றி.